முகத்து பக்கத்தை கட்டிடாதீங்க. முதலாவது என்னுடைய கால்களை மூடிவிடுங்கள், இரண்டாவது இடுப்பை மூடுங்கள், என் முகத்தை கடைசியா மூடுங்க, கடைசியா முகத்தை மூடுங்க. ஏண்டா என் குடும்பத்தை நான் ஒருக்க பார்க்கணும், இதுக்கு பிறகு இவங்களை பார்க்க முடியாது, இனிமேல் நான் இந்த முகங்களை பார்க்க உலகத்துக்கு மீண்டும் வர மாட்டேன். கடைசியாக என்னுடைய வீட்டிலிருந்து நான் அல்லாஹ்வை சந்திப்பதற்காக செல்லுகிறேன், கபருக்கு செல்லுகிறேன். என் முகத்தை கடைசியா மூடுங்க, கொஞ்சம் என் பிள்ளைகளை பார்க்கணும், வந்திருக்கிற சொந்தக்காரர்களை பார்க்கணும் என்று அந்த மையத்து ரொம்ப பணிவாக சத்தமிட்டு அங்க இருக்கிறவங்கள்ட்ட கேட்டுக்கொள்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகம் சிறுசி, இதுல இன்ப இன்பங்கள் சிறுசி, இதை கண்டு நாங்க ஏமாந்து தீக்கிறோம். ஒரு பெரிய வாழ்க்கை எங்களுக்கு பின்னாலே, மௌத்துக்கு பின்னாலே. ஒரு நீண்ட ஹதீஸ், ஒரு சில விஷயங்களை ஞாபகத்தில் வைத்து. ஆகவே அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இரவில் தூங்குகிறோம், அன்புள்ள மனைவி பக்கத்திலே தூங்குகிறாள். காலையில் இவளை சந்திக்கலாம் என்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? என்ற பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கிறார், நான் இல்லாம இயலாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அடுத்த நிமிடம் எனக்கு மரணம் வந்து விட்டால் என் பிள்ளைகளுடைய செய்தி என்ன? என் தாய் தகப்பன் செய்தி என்ன? என்னை பெற்றவர்கள் இப்பொழுது கபரில் இருக்கிறார்கள், கூட பிறந்தவர்கள் கபரில் இருக்கிறார்கள். இந்த நிமிடம், இந்த நிமிடம் என்ற வெள்ளிக்கிழமை இந்த நேரத்தில் அவர்களுடைய கபரிலே அவர்களுக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது, என்ன நடக்கிறது? சிந்தித்து பாருங்கள் சகோதரர்கள், என்ன நடக்கிறது? சொர்க்கத்தில் இருக்கிறார்களா? நரக படுகொலையில் இருக்கிறார்களா? அவர்களுடைய நன்மையின் காரணமாக கபரிலிருந்து உயர்த்தப்பட்டு சுவர்க்கத்துக்கு சென்று விட்டார்களா? அல்லது அவர்களுடைய பாவத்தின் காரணமாக அந்த இருட்டறையிலே நொறுக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு உட்பட்டு விட்டார்களா? யாருக்கு தெரியும்? இதே நிலைதான் நமக்கும் வரப்போகிறது. ஆகவே உலகத்துல எங்க போனாலும், எந்த நாட்டுக்கு போனாலும் மௌத்த மறந்து மட்டும் வாழக்கூடாது. மௌத்த அடிக்கடி நினைக்கிறது அமல் செய்யறதுக்கு லேசி, தொழுகிறதுக்கு லேசி, ஜிக்ர் செய்யறது லேசி. மௌத்தை நினைக்கிறவன் அமல் லேசி, ஜிக்ர் லேசி, குர்ஆன் ஓதுறது லேசி, குடும்பத்தை தீனுடைய அடிப்படையிலே இஸ்லாமிய அடிப்படையிலே வழிநடத்துறது லேசி, வியாபாரம் செய்யறது லேசி, ஹலாலாக நடந்து கொள்றது லேசி, ஹராத்திலிருந்து தவிர்த்து கொள்றது லேசி, மௌத்தை முன்வைத்து வாழும் பொழுது. ஆகவே எல்லாரும் அடையவிருக்கும் அந்த மரணத்தை அல்லாஹ் நம் அத்தனை பேருக்கும் சாந்தியானதாக ஈடேற்றம் மிக்கதாக ஆக்கி அருள்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, நன்மைக்கு வழிகாட்டுவாயாக, பாவத்திலிருந்து நம்மை பாதுகாப்பாயாக. நாம் எல்லாரையும் காத்து கொண்டிருக்கும் அந்த மௌத்தை யா அல்லாஹ், அந்த மௌத்துடைய சக்கராத்தை நமக்கு லேசுபடுத்துவாயாக. சக்கராத்துடைய வருத்தத்தை கொண்டு நம்மை சோதித்து விடாதே யா அல்லாஹ். நம்முடைய உடம்புகள் தாங்காது யா அல்லாஹ். உன்னுடைய அருள் தேவை யா அல்லாஹ். உன்னுடைய கிருபை நமக்கு தேவைப்படுகிறது யா அல்லாஹ். நமக்கு நேரான வழியை காட்டுவாயாக, உனக்கு விருப்பமான வாழ்க்கையை நசீபாக்குவாயாக. நபிகளாரின் வாழ்க்கை வழிமுறைகளை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நிற்க தௌபி செய்திடுவாயாக. பாவம் செய்பவர்களை பாவத்திலிருந்து பாதுகாத்திடுவாயாக. நன்மைகளை விட்டும் தூரமாக வாழ்பவர்களை நன்மைகளின் பக்கம் நெருக்கி வைப்பாயாக. உலகத்திலே சுவர்க்கத்துக்காக உழைக்க தௌபி செய்திடுவாயாக. உலகத்துக்காக உழைக்கிறோம் யா அல்லாஹ், உலகத்தை கோடி கோடியாக சேர்த்து வைத்திருக்கிறோம் யா அல்லாஹ்.
ஆகிரத்தை மறந்திருக்கும் நமக்கு நம்முடைய சிந்தனைகளை தூண்டி விடுவாயாக. கபரை, மௌத்தை, மஹ்ஷரை, சுவர்க்கத்தை, நரகத்தை நம்முடைய முன்னால் வைத்து அதற்காக உழைக்கக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்தில் நாம் அத்தனை பேரையும் ஆக்கி அருள்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.